இப்போ பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காங்க, அதாவது ஆடியன்ஸ் போல் படி பாய்ஸ் டீம் வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு சமைச்சு கொடுக்கணும். இங்கே கேர்ள்ஸ் டீம் வந்து நிறைய பேரை விட வேண்டாம், ஏன் நம்ம சமைக்கிறோம்ல, கொஞ்சம் பேர் அலோவ் பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி டிஸ்கஷன் போட்டுட்டு இருக்காங்க. சௌந்தர்யா மட்டும்தான் அவங்க கன்வீனியன்ஸ்க்கு எத்தனை பேராக சமைச்சிட்டு போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. மற்ற எல்லாருமே வந்து ஆட்களை குறைக்கணும்னு தான் பேசிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் என்ன சொல்கிறாருன்னா, தீபக்கிட்ட ஒரு வாரமாக பாவம் அவங்க முட்டையே சாப்பிடலை, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்கல, அவங்களுக்கு என்ன கிடைக்கலையோ அதை நம்ம சமைச்சு கொடுப்போம், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே முட்டை தொக்கு நீங்கள் ஒரு மாதிரி பொரிச்சு தொக்கு மாதிரி ஒன்று பண்ணுவேன் இல்லைனா அதை பண்ணுனேன் அப்படின்னு சொல்கிறாரு முத்துக்குமரன். உடனே தீபக் சொல்கிறாரு, டே அது பண்ணால் வெங்காய தக்காளி எல்லாமே காலி ஆகிடுமேடான்னு. எப்போவுமே நான் பார்த்துருக்கேன், தீபக் வந்து ரேஷனிங்கில் ரொம்ப கரெக்டாக இருப்பார். அதாவது நெக்ஸ்ட் டைமுக்கும் எல்லாத்துக்கும் எல்லாமே பத்துதாங்கிறத எப்பயுமே அவர் கவனிச்சுப்பார். ஸோ அவர் அப்படி சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறார், அப்போ ஒன்று பண்ணுனேன், நமக்கு நீ சிம்பிளாக முட்டையை மட்டும் போட்டுரு. தீபக் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம சிம்பிளாக முட்டையை ஜஸ்ட்டு மட்டும் பொரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அப்போ நீ ஒன்று பண்ணுனே, நமக்கு வெறுமனே பொரிக்க மட்டும் செஞ்சிரு, அவங்களுக்கு நீ தொக்கு மாதிரி நீ அழகாக பண்ணுவேலானே அதை மாதிரி பண்ணி கொடு. விஷால் வந்து வெஜிடபிள் பிரியாணி பண்ணுவான், சூப்பராக நம்ம செஞ்சு கொடுத்துருவோம், கூடவே வந்து கத்திரிக்காவும் பொரியல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே இப்படி நமக்கு நல்லதை கம்மியாக எடுத்துகிட்டு அவங்களுக்கு பெஸ்ட்டாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே கேர்ள்ஸ் டீமில் வந்து அவ்வளோ எதுக்கு இத்தனை பேர் சமைக்கணும், அவங்களால சமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அவரோட அந்த மனசு பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. பாய்ஸ் டீம் முத்துக்குமரன் மட்டும் இல்லை, யாருமே வந்து ஏன் அவங்களுக்கு அது போதாதா இது போதாதாங்கிற மாதிரி யாருமே எந்த கமெண்ட்டுமே சொல்லலை. கொடுக்கறது பெஸ்ட்டாக கொடுக்கணுங்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. அதில் முத்துக்குமரன் வந்து ஸ்பெஷலாக இன்னும் நல்லதாக கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இவங்க எல்லாருமே குக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தீபக் வந்து கத்திரிக்காய் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அந்த டைமில் வர்ஷினி வந்துட்டு சொல்கிறாங்க, சாச்சனா வந்து கத்திரிக்காய் அலர்ஜி சாப்பிட மாட்டாளே அப்படின்னு. எதுக்கு சொல்கிறாங்க, பேசாமல் செஞ்சு வைக்க வேண்டியதான், நான் சும்மா அந்த பொண்ணு சாப்பிட ஏதாவது போய் தான் சொல்லும். அதை வந்து இப்படி சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே தீபக் சொல்கிறாரு, நான் பொரியல் தாம்மா பண்ணுறேன், பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வர்ஷினி சொல்கிறாங்க, சாச்சனாவும் ஆனந்தியும் ரெண்டு பேரும் கத்திரிக்காய் போட்டு சாப்பிட மாட்டாங்க. ஆனால் ஆனந்தி வந்து கத்திரிக்காவை மட்டும் சாப்பிடாம அதில் குழம்புல இருந்ததுன்னா குழம்பு சாப்பிட்டுப்பாங்க. சாச்சனா வந்து கத்திரிக்காய் போட்டாச்சுன்னா அந்த குழம்பே தொட மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு தீபக் என்ன சொல்கிறாரு, இல்லை நான் ஃப்ரை தான் பண்ண போகிறேன், ஸோ அதை பற்றி யாரும் கவலைப்பட வேண்டாம், எல்லாரும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்டாரு. இதுக்குள்ளே முத்துக்குமரன் வந்து மஞ்சரி கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து சர்ப்ரைஸாக குக் பண்ண போகிறோம், என்ன சமைக்க போகிறோம் நீங்கள் யாரும் கேட்கக்கூடாது, நாங்களே எல்லாமே செஞ்சு தருவோன்னு. ஸோ இப்போ இதெல்லாம் செய்யறதுனால நாளைக்கு வந்து அவங்களுக்கு வெஜிடபிள்ஸ் கம்மியாக இருக்குது பாய்ஸ் டீமுக்கு. பட் ஓகே, இருக்கிறத வச்சு நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம், நாளைக்கு ஏதாவது ஒரு குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம், வெண்டைக்காய் ஏதாவது போட்டு குழம்பு மாதிரி பண்ணிக்கலாம், இப்போ இதை உங்களுக்கு எல்லாருக்குமே சூப்பராக பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஹாப்பியாக குக் பண்ணிட்டு இருக்காங்க பாய்ஸ் டீம். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படியே செஞ்சுக்கிறதுக்கு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.